ஒரு அழகான அடர்ந்த மூங்கில் காடு இருந்தது. அந்த காட்டில் பின்டு என்ற ஒரு குட்டி பாண்டா கரடி வாழ்ந்து வந்தது. பிண்டுவிற்கு மூங்கில் என்றால் உயிர். காலை எழுந்ததும் நொறுக்கு முறுக்கு என்று சாப்பிட ஆரம்பித்துவிடும். ஒரு நாள் மிகச் சுவையான தேன் மூங்கில் சாப்பிட ஆசை வந்தது. அதை தேடி பிண்டு நடக்க ஆரம்பித்தது. வழியில் ஒரு பச்சை கிளியிடம் கேட்டது, கிளியக்கா, சுவையான தேன் மூங்கில் எங்கு கிடைக்கும்? கிளி சொன்னது, நேராக செல், அங்கே ஒரு பெரிய அருவி கொட்டும், அதற்கு பக்கத்தில் தேடிப்பார் என்றது. அருவிக்கரை வந்த பிண்டு ஒரு குட்டி குரங்கிடம், குரங்கு தம்பி, இங்கே தேன் மூங்கில் இருக்கிறதா என்று கேட்டது. குரங்கு ஒரு குன்றை காட்டி, அதோ அந்த உயரத்தில்தான் அரிய வகை தேன் மூங்கில் உள்ளது, ஏறுவது கஷ்டம் என்றது. பிண்டு சோர்வடையாமல் எனக்கு தேன் மூங்கில் வேண்டும் என்ற உறுதியுடன் குன்றின் மீது ஏறத் தொடங்கியது. உச்சியை அடைந்த பிண்டு மின்னும் தேன் மூங்கிலை சாப்பிட்டது. அது தேன் போல மிக மிக இனிப்பாக இருந்தது. வயிறு நிறைந்த பிண்டு வீட்டிற்கு திரும்பி சுகமாக தூங்கியது. அன்றிரவு இனிய கனவுகள் வந்தன.